வணக்கம். நோர்வே தமிழ் திரைப்பட விழா தம்பி வசீகரனால் தொடங்கப்பட்டு இப்போ வரைக்கும் வெற்றிகரமாக பிரமாதமாக நடந்துகிட்டு இருக்கு. நிறைய படங்களை அவர் பாராட்டி பரிசு கொடுத்து 10 வருஷமாக அந்த விழா நடந்தால் கூட கூடவே அவர் செஞ்சுட்டு வர்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, புதுமுகங்கள், புது இயக்குநர்கள், ஷார்ட் ஃபிலிம் கண்டென்ட் கொண்டு வர்ற புதுசு புதுசாக இருக்க இளைஞர்களை தட்டி கொடுத்து அவங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வாங்கி கொடுத்து எங்களை மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு அவங்க மூலமாக பாராட்ட வச்சு ஒரு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் செய்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இலங்கை தமிழர்களோட அவங்க மண்ணில் அந்த மக்களுக்கு நடந்த துயரங்கள், வாழ்க்கையில் இருக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் ஒரு திரைப்படங்களாக பதிவு பண்ணணும்னு அவருக்குள்ள ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையை அவர் இவ்வளவு நாட்களாக ஷார்ட் பிலிம்கள் மூலமா அந்த இலங்கை தமிழ் நண்பர்கள் உலகெங்கும் பரவி கிடக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஒரு இயக்குனராக களம் காண அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுத்திருந்தார். இப்ப அவர் ஒரு வித்தியாசமான ஒரு புது முயற்சியை தொடங்கி இருக்கிறார். என்னன்னா, சினிமாவை கற்றுக்கொள்வது எப்படி, சினிமாவை அந்த ஃபார்முலால எப்படி முழுமையாக கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு அதன் மூலமா வந்து நம்மளுடைய மண்ணின் படங்களை இந்த உலகம் இயக்குற வண்ணமா எப்படி உலகத்தோட அரங்கத்துக்கு கொண்டு போறணும் அப்படின்னு ஒரு பாதை போடுவதற்காக ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதுல நார்வேல இந்த இன்ஸ்டிடியூட் நடக்க போகுது. ஆன்லைன்லயும் இருக்கும் அண்ட் நேரடியாகவும் இருக்கும். இதை வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் இங்கிருந்து டைரக்டர்ஸ், முக்கியமான எடிட்டர்ஸ், முக்கியமான கேமராமேன் இவங்களையும் கொண்டு வந்து நடத்தி அங்கே கலந்துக்கிற போற அத்தனை பேர்த்துக்கும், அத்தனை இலங்கை தமிழர் பிள்ளைகளுக்கு இந்த சினிமாவை முறையா கற்றுக் கொடுக்க ஒரு இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்க போறார். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு கேட்ட உடனே. அந்த தம்பி வந்து இது வியாபார நோக்கத்துல மட்டும் பண்ணல, என் இனம் என் மக்களுக்கு இந்த வசதி கிடைக்கவில்லை, இந்த வசதியின் மூலமாக அவர்கள் முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பை யாரும் உருவாக்கவில்லை, ஆகையால் நான் உருவாக்குகிறேன் அப்படின்னு அவர் எடுத்த இந்த முயற்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ முதல்ல அதற்கு என்னுடைய பாராட்டுகள், அந்த வசீகரனுக்கு என்னுடைய பாராட்டுகள். அண்ட் இந்த இன்ஸ்டியூட் மூலமா பயன்பெற போற என்னுடைய அன்பு தம்பிகள், தங்கைகள் அத்தனை பேத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுக்கள். நீங்க உங்க மூலமா இந்த ஆர்ட் ஃபார்ம்ல நீங்க எடுத்து வைக்க போற கருத்துக்கள், எடுத்து வைக்க போற உணர்வுகள், எடுத்து வைக்க போற வாழ்வியல் சார்ந்த சினிமாக்கள் இந்த உலகம் முழுக்க பரவும் பொழுது நம்மளுடைய போர் நம்மளுடைய வாழ்க்கையை கடந்து வேறு வேறு நகரங்களில் குடிபெயர்ந்திருப்பதற்கான அர்த்தம் ஏதேதோ வழிகளில் வேறு வேறு விதமான பரிமாணங்களில் வெளியே வரும். அதை இந்த உலகம் பார்த்து வியக்கும். அதற்கு அடிக்கோல் என்ற இந்த வசீகரனுடைய இன்ஸ்டிடியூட்டிற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நான் என்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை தருவதற்கு தயாராக இருக்கிறேன் எப்போதும். நன்றி எல்லோருக்கும்.